அன்பார்ந்த சகோதரர்களே, இங்கே எழுப்பப்பட்ட கோஷத்திலே அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும், அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கோஷம் எழுப்பினார்கள். அமித்ஷாவை பொறுத்தவரை பதவி பதவி விலகுவது என்பது ஒரு கடினம். ஆனால் மன்னிப்பு கேட்பது என்பது அவர்களுடைய இரத்தத்தில் ஊறிப்போன ஒன்று. ஏனென்று சொன்னால் அவர்கள் எல்லாம் மன்னிப்பு கேட்பதற்கே பிறந்தவர்கள் போல் அவர்களே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சவார்களுடைய வாரிசுகள் அவர்கள். மன்னிப்பு கேட்பது என்பது மிகவும் எளிது. ஈஸியாக மன்னிப்பு கேட்பார்கள், காலில் விழுவார்கள், என்ன செய்தாலும் செய்வார்கள். ஆனால் அவருக்கு தேவை அதிகாரம். அந்த அதிகாரத்தை கொடுத்து விட்டால் அவர்கள் என்ன வேணாலும் செய்வார்கள். அப்படிப்பட்ட அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும் என்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என்பது எனது கருத்தாக உள்ளது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே அந்த புத்தகத்தினுடைய முதல் பக்கத்திலே இந்தியா ஒரு ஜனநாயக நாடு என்பதாக அதில் பதிய பதியப்பட்டுள்ளது. அந்த ஜனநாயக நாடு என்பது அந்த இதுக்கு பக்கத்திலே இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. இந்த இரு வாசகம்தான் சங் பரிவார் கும்பல்களின் வந்தேரி கூட்டங்களின் அவர்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாமாக உள்ளது அந்த சட்ட புத்தகம். அப்படிப்பட்ட அந்த வரியை இந்தியாவிலிருந்து துடைத்தெறிய வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அமித்ஷா என்பவர் ஒரு மனித இனத்தை சார்ந்தவர் அல்ல என்பதுதான் எனது கருத்தாக உள்ளது. ஏனென்று சொன்னால் இரண்டாயிரத்தி இரண்டிலே குஜராத் மாநிலத்திலே கோத்ரா ரயில் சம்பவத்திலே அவர் சம்பந்தப்பட்டு சுமார் மூவாயிரம் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள். அது மட்டுமல்லாமல் சம்ஜௌதா ரயில் எக்ஸ்பிரஸிலே குண்டு வைத்து பல அப்பாவி மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதே போல அஜ்மீர் தர்கா குண்டு குண்டு வெடித்து பல அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள். அதற்கு அதெல்லாம் போதாது என்று சொராப்தீன் என்ற ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்தவரை அநியாயமாக சுட்டுக் கொல்லப்பட்டார் என்கவுண்டரிலே. இந்த வழக்கிலே அவர் நேரடியாக சம்பந்தப்பட்டார் என்று பல பேர் குற்றம் சாட்டப்பட்டு அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிறை சென்றார். அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளி இன்றைக்கு இந்திய ஜனநாயக நாட்டினுடைய உள்துறை அமைச்சராக இருப்பதெல்லாம் இந்திய நாட்டுக்கும் இந்திய மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு